ஆடாத கொய்யாட்டா அடோரண்டி அடோரண்டி அடி முடிஞ்சவுடன் ஓடோரண்டி. ஆடாத கொய்யாட்டா அடோரண்டி அடோரண்டி அடி முடிஞ்சவுடன் ஓடோரண்டி. அடிக்காத மாதாளத்தை அடியோரண்டி.
ஏய், ஏய், ஏய்.
கெஞ்சுறாரு வேற.
சொன்னமிட்டு கவுண்டரு இவ்வளவு நேரம் கம்முன்னு உக்காந்துட்டு உனக்கு மட்டும் காசு பார்த்தா இரு, இரு. முன்ன எவ்வளவு அழகான துணி போட்டு வந்துச்சு, புது துணி. அந்த துணியை பூரா மசிக்கினது தெரியுது அந்த கவுண்டருக்கு. இப்ப கொஞ்சம் பளிச்சுன்னு அடிச்சு கவுண்டருக்கு நெப்பு வந்துக்குது. ஓ, இது நம்ம ஆள் தானே இருக்குது.
ஏய், என்னடா ஒரு கவுண்டர் அவரு?
சொன்னமிட்டு கவுண்டரு.
அடிக்காத மாதா.
ஏய், ஏய். சொன்னமிட்டு கவுண்டர் எப்ப கோயில் விசேஷம் முடியுமோ இந்த கங்கான கலந்தவங்களோ அப்படி கையை கடிச்சுக்க மறக்க மாட்டேங்குது. ஆனா பாப்பா அப்படி இப்படி கவுண்டரு கோயில் விசேஷம் முடிஞ்சு போனுக்குன்னு பண்ணுவாரு.
அவர் வாத்தியார் கூட்டத்திலே பண்றேன்னு சொன்னாரு. என்ன ஒரே நாள் வந்திருந்தார் வாத்தியார் கூட்டை.
ஆ.
நான் வேணான்னு சொல்லிட்டேன். அன்னைக்கு எனக்கு ரொம்ப டயர்டா இருந்துச்சு.
அப்படின்னா அவருக்கு உனக்கு முன்ன பின்னதே பழக்கமா?
அது ரொம்ப பழக்கம் இல்ல, சும்மா டச் அப் மட்டும்.
ஆ. பூரா நீட்டா செப்பதான் வச்சுருக்கிறேன்.
அடிக்காத மத்தாளத்தை அடிச்சோரண்டி அடிச்சோரண்டி அடிச்சே முடிஞ்சவுடன்.
ஏய்! இதுக்கே இப்படி பண்றாங்க.
எதுக்கு?
இந்த ஒரு ஆட்டுக்கே தான் 100 ரூபாய் வந்தது.
ஆஹா.
ஐயோ பாப்பா, பாப்பா கொஞ்சம் எட்ட வேண்டிங்களே.
ஏண்டா?
ஏன்னா நீங்களாம் பெரிய இடம் கவுண்ட்.
அவரு என்ன சொல்ற? எங்க ஊர்ல சந்தோஷம் இருப்பாங்க.
ஏன்னா யாருக்கு என்னாலும் பேசிக்கலாம். ஏன்னா நீங்களாம் பெரிய இடம் கவுண்டர் வீட்டு குடும்பம். நாம கொஞ்சம் எட்டங்கிறதே நல்லது. எப்படி சார்?
அப்புறம் டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க நாளைக்கு.
இல்லை அவன் தான் நீ ஆண்ட ஆட்டம் சரியா போச்சு, காசு இல்லை ஒண்ணு இல்லை போடாமா
ஏய் பப்புனு அந்த புள்ளைய தொட்டு தொட்டு ஆடுறா, நாளைக்கு பப்புனு பாத்துக்க, அந்த புள்ளைய தொடாத ஆடுற பப்புனு போட சொல்லிடுவாங்க.
அப்படின்னு சொன்னா எனக்கு எது என்ன வருது?
சரி ரெண்டு சுண்ணி மூணு உக்கார போட நிக்கிறா.
டேய் சத்யவேலா,
நிக்கிறா.
பக்கத்துல வந்துட்டா உனக்கு என்னடா? தம்பி, அசால்ட்டுடா அடிக்கிறானா?
சத்யவேலா, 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 50 ரூபாய் கோத்த உடனே உடனே ஒரு கிஸ்டாப்பா.
ஆம்பளைக்கே எழுதுறா பொட்ட பையன்.
கிஸ்ஸா?
ஆ.
அதான் போய் ஆச்சான்.
அடி காட்ட மாட்டாளத்த அடிச்சோராண்டி அடிச்சோராண்டி அடிச்சி
மாடு மாசு அடிக்குது, மாடு திரும்பி நிக்குது. இந்த ஊர்ல ஒண்ணு இந்த மாடு தாண்டறதுக்கு எருது இல்ல. ஏமா கவுண்டர் எருது எதனா வச்சுக்கிறியா? வச்சுக்கிறியா? பாப்பா,
தொடாதடா.
அவங்க குடும்பத்தில் இருக்கிற எருதெல்லாம் மோசமான எருதுங்க.
எல்லாம் குட்டி குட்டியா தான் சொல்றான்.
அப்படி இருந்தாலும்
மாமா என்ன பார்த்தா
கவுண்டரவே ரெடி பண்ணியே
உனக்கு தோணுதா தோணலையா?
தோணுது.
எழுதா எழலையா? அடிச்சு ஊத்தியா? ஆமா.
அப்படி பண்ண
ஐயா
சமுதாயத்தில் நானும் ஒரு பெண் தான்.
அது எல்லாருமே அப்படிதான் சொல்றா.
எதிர்பார்த்தா
வா சொல்றா.
அடி சொல்லிக்கொண்டு வரும் என்ன சும்மா எனக்கு அடியே.
Police police.
வாடாப்பா, நல்லா இருக்குது இப்பதான். உடம்பெல்லாம் அப்படி உடம்பெல்லாம் எனர்ஜி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்படி இருந்தாலும் அப்படி சொல்லி கொண்டு போல வெள்ளமே சும்மா நீ இறக்கி.
மாமா. ஆமா.
தோல் மேல கை போடாத.
ஏன்?
எனக்கு என்னமோ பொம்மை அடிக்கிற கண்டாவே கிரோ கிரோன்னு வந்தது.
அப்படி ஆகுதா?
ஏய் பேபியா, கௌரவ அத வீட்டுல அவங்க வந்துக்கிறாங்களா? எங்க வீட்டுல சந்தோஷம்.
எங்க சக்கால்தார் வந்துக்கிறாளா?
ஏமா
எங்கடிக்கிற சக்கால்தார?
ஏமா, அப்படி இருந்தாலும் என்னை பார்த்தா சொல்லு.
ஆ ஆ. மாமா உன்னை பார்த்தா வா சொல்றேன்.
ஏய், ஏய், அப்படி நெல்லியலா.
ஏய் மச்சான் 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 அத்த மச்சானே அழகு
நீ ஆடுறா பாக்கலாம்.
எங்கடா எங்க பாப்பா ஆட்டு ஆட்டிய மதாங்க. ஏய், அது மட்டும் தனியா ஆடுதுடா. நான் எங்கடா ஆடுறது?
ஆடுறா பாக்கலாம். ஆட்டு நீ ஆட்டு.
ஆ? ஆட மாட்டேங்குதே.
ஏய் நீ அடியா மாட்டுவான்.
ஆ ஆ.
யோ, இது ஆடுறது வேற மாதிரி ஆடுதே.
ஏண்டா எங்கடா ஆடுதா?
அடியா
மானா சங்கடமா இருக்குது எனக்கு. வேப்பக்காரே! அட மச்சான் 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 மச்சான்.
மச்சான் அத்த மச்சானே
மானா, ஏய்! ஓ, மாடு புடி மாடு, மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய், அண்டாவா குண்டாவாடா பருப்பு.
மாடு தோத்துச்சு.
எனக்கெல்லாம் உலக்க.
அப்படி இருந்தாலும்
ஏ பூ முடிச்சா பொட்டு வச்சா உருவ காத்திருந்த வரவுக்காகத்தான் எப்பதான் வருவீங்க உள்ள ஏங்குது.
சாமி, இல்ல உன்னை கண்டாவே எனக்கும் பயம்தான். அப்படி இருந்தாலும் யாரு பார்த்தாங்க?
என்ன பயப்படுற
ஏய், ஏய்! போற அவங்க ஆளுங்களாம் இப்ப கிளம்பிட்டாங்க. போற அவங்க கிளப்பி விட்டு வந்துங்கிற பாரு. அப்படி இருந்தாலும் சொல்லுமா.
மாமா? சரி போனால் போகட்டும்.
ஆ திரு சிவை.
தெய்வீக திருச்சபை சபையோட வந்தேனே, நான் யாரு என்ன கேட்டாயாட்டா?
ஆ இல்ல உலகத்துல ஏய் ப்ரோ, எப்போ போன் வந்துச்சு அப்பவே உலகமே கெட்டு போச்சு. ஆமா தானே?
ஏய் ஏய் கொள்ளுவேனே, என்ன போனு சும்மா புள்ள அந்த புள்ளி மெசேஜ் பண்ணு, அது தூங்காதா?
போன வைடா, ஒண்ணுதான் சொல்றேன்.
வாயப்பர் கேள்வி சூத்தாட்டம். நாய் நக்குமா கோழி கொத்துமாடா? ஏன் வாயா உன் பல்லு மேல கொல்ல போட்டு
வேண்டாம்.
மாமா இருந்தாலும் நான் யாரு என்ன வாடா சொல்றேன்.
அப்படி இருந்தாலும் சொல்லுமா, இதுக்கு முன்ன வந்தது அதுக்கு தான் வந்துனுக்கிறேன், அதுக்கு தான் வந்துனுக்கிறேன்.
ஏண்டா ஓ கரியா, ஓ கரியா, கரியா.
நான் கரியன்றது என் பேரு, எங்க அப்பன் பேரு ஓபில் கவுண்டரு.
ஆமா கவுண்டரு.
ஓபில் கவுண்டரு இருமா, எங்க அப்பன் பேரு ஓபில் கவுண்டரு, என் பேரு கரியா.
எங்க வீட்டுக்கார பேர் என்ன கவுண்டருக்கு பாத்தியா? ஆமா ஆமா
அதனால எங்க அப்பன் பேரு முன்னால ஓ எடுத்து இன்சின் வச்சா அதுக்குதான்.
ஓ கரியா. எங்க வீட்டுக்கார பேர் என்ன பேர் தெரியுமா? புள்ள கவுண்டரு.
சரி, அப்படி இருந்தாலும்
ஏண்டா நான் யாரு நான் தெரியுமா?
சொல்லுமா.
நான் தான் அந்த மோகினியா.
ஏய், ஏய்!
ஏய் யாராமா? டேய் டேய் பியா. டேய் டேய், யாரா அது? அவரு வீட்டு ப்ராப்பர்ட்டிடா. டேய் டேய், யாராவா?
யா.
அவரு வீட்டு ப்ராப்பர்ட்டிடா.
அப்படி இருந்தாலும் மோகினின்னு சொல்லிவிட்டாலும் உன் பேரு?
ஏண்டா? நான் தான். என் பேரு தான் மோகினி, ஜெகமோகினி.
ஜெகன்மோகினின்னு சொல்லிவிட்டாலும் நாளே எதற்காக வருகிறாய் சொல்லு.
இருந்தாலும் கண்ணு மூடி திறந்தா ஏண்டா, எங்களுடைய அத்தை மகன் இந்த வழியில வருவாரு. அவர் வந்து அருந்தவை செய்ய போறேங்க. ஒரு கட்டி பிடிக்க போறோங்கடா.
ஏதோ ஒன்று பண்ணமா கட்டினா புடின்னு ஏதோ
ஆமா, கண்ணு மூடி திறந்தாலும் இன்னொரு உருவம் வரும்.
வரேன்.
வச்சு போட்டாங்க.